Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் 4:7. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்ற வேறே பெரிய ஜாதி எது? வேதத்துல இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நாம எப்பெல்லாம் ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறோமோ அப்பெல்லாம் நம்மளுடைய ஆண்டவர் ஏசப்பா நமக்கு அருகில் இருக்கிறார். நம்மளுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் தரார். இதற்கு அநேக சாட்சிகள் வேதத்துல உண்டு. ஆபிரகாமுடைய ஜெபத்திற்கு, ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தாவீது, இந்த மாதிரி எத்தனையோ பேர் ஆண்டவரை தொழுது கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் நம்மளுடைய ஏசப்பா அவர்களுக்கு சமீபமா இருந்திருக்கிறாரு. நம்ம கூப்பிடும்போது அவர் நமக்கு சமீபமா இருக்கிறது போல வேற ஒருத்தரும் நமக்கு சமீபமா இருக்க மாட்டாங்க. அதனால நீங்க ஆண்டவரை தொழுது கொள்ளுங்க, ஆண்டவரை ஆராதிங்க, நிச்சயம் அவர் உங்களுக்கு சமீபமா இருப்பார். உங்களுடைய கூப்பிடுதலுக்கு செவி சாய்ப்பார். God bless you all.